என்னடி ரெடி ஆயிட்டியா?
எங்க?
ஏய், உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும்னு செம்மொழி பார்க் வர சொன்னல, மறந்துட்டியா?
சாரி சாரி, நான் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்துடுறேன். எதுவும் ப்ராப்ளமா என்ன?
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. நீ நேர்ல வா, நான் சொல்றேன்.
சரி, ஓகே.
விஸ்வா, எங்கடா இருக்க? நான் செம்மொழி பூங்கா வந்துட்டேன்.
செம்மொழி பூங்காவா? அங்க எதுக்குடா?
எதுக்கா? டேய், ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு சொன்னல.
ஆ, எலிதான் காயுதுன்னா எலி கொடுக்க ஏன்டா காயணும்? கிருபா ஃபோட்டோகிராஃபரோட வந்துருவான். என்னை ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத, என்னால் வர முடியாது.
டே டேய் டேய்
ஃபோனை வை.
ஏய், உனக்காண்டி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
டேய், ஆதனுக்கு தெரியாம வர வேணா.
எடுக்க போகிறது வெறும் ஃபோட்டோ. இது அவளுக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுது?
தெரிஞ்ச சர்ப்ரைஸ் போயிடும்ல, அப்புறம் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது?
மண்ணாங்கட்டி ஆகாத வேலைக்கு என் வேலைலாம் விட்டு வரதா இருக்கு.
சரி சரி, ஃபோட்டோகிராஃபருங்க.
அங்கே இருப்பார். ஹாய் ப்ரோ, இது Raju.
Hi bro.
Hi brother.
Raju, இவர் கௌதம்.
ஆ
ஹாய். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ.
சரி,
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
ஆ
மச்சான் நல்லா கை கட்டிக்கோ, கீழே குனிஞ்சு அப்படியே நல்லா ரொமான்டிக்காக பாரு. ரொமான்டிக் ரொமான்டிக்கா கீழே குனிஞ்சு நல்லா ரொமான்டிக்காக பாடுறா. அதுக்குன்னு கீழே குனியாதா, கேமராவையும் பாடுறா. அப்படியே இப்படி இது பண்ணிட்டு அப்படியே மேலே பாரு. வாயை மூடுறா, காக்கா ஆகி போயிட்டு போகுதுடா. அப்படியே கையால் மூஞ்சி முடிக்க.
டேய், கொஞ்சமாவது நான் சொல்கிறது புரியுதா இல்லையா உனக்கு? நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு ஏதோ அதோ அதை பண்ணிட்டு போ. சும்மா பொண்டாட்டி இம்ப்ரெஸ் பண்ணணும் என் உயிரை வந்து எடுத்துக்கிட்டு.
ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கா?
ஆமாம் ப்ரோ, அவன் ஒய்ஃபுக்காண்டி தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கான்.
லவ் மேரேஜா?
Arrange marriage bro.
உங்கள் ஒய்ஃப் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவங்கள பற்றி என்ன சொல்கிறதுன்னே தெரில. அவங்க ரொம்ப நல்லவங்க ப்ரோ.
சூப்பர். உங்கள் ஒய்ஃப் பற்றி கேட்டதுமே அவங்க அழகை பற்றி சொல்லாமல் அவங்க கேரக்டரை பற்றி சொல்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? நம்ம லவ் பண்ணுற ஒருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆவாங்க.